Welcome to our channel மாணவன் ஆசிரியர். இந்த விட நம்ம என்னோட பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் ஒன்றுலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகள் திறப்பு ஜூன் பத்தாம் தேதி என்று பள்ளி கல்வித்துறை அறிவித்தது. தற்போது வந்து பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மேலும் கோடை வெயிலோட தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதனால் பள்ளிகள் திறப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதினைந்தாம் தேதி திறப்பதற்கு பள்ளி கல்வித்துறை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்பாடு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இதை பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது பார்க்கறதுக்கு முன்னாடி மாணவன் ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் ஸ்கூல் ரீஓப்பனிங் டேட் ரிலேட்டாக தொடர்ந்து உங்களுக்கு அப்டேட் வரும். ஸோ வாங்க அப்டேட் பார்க்கலாம். ஸோ இதான் அந்த அப்டேட்டு. தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறக்கும் தேதி ஜூன் பதினைந்தாம் தேதிக்கு மாற்றம். கோடை வெயிலின் தாக்கம் மீண்டும் அதிகரிக்கும், வானிலை ஆராய்ச்சி மையம் எச்சரிக்கை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார்கள். தமிழ்நாட்டில் ஒன்றிலிருந்து பன்னெண்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளிகள் திறப்பு ஜூன் முதல் வாரத்தில், அதாவது ஆறாம் தேதி என்று பள்ளிக் கல்வித்துறையால் அறிவித்தது. கோடை வெயில் எதிரொலி காரணமாக ஜூன் பத்தாம் தேதிக்கு பள்ளிகள் திறப்பு ஒத்திவைக்கப்பட்டது. தற்போது கோடை வெயிலின் தாக்கம் குறைந்து நாளை முதல் மீண்டும் வெப்பநிலை அதிகரிக்கும் என்ற வானிலை ஆராய்ச்சி மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. இந்த நிலையில் பள்ளிகள் திறப்பை ஜூன் ரெண்டாவது வாரம், அதாவது ஜூன் பதினைந்தாம் தேதி ஒத்திவைக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி கோரிக்கை வந்திருக்கு. ஸோ அதன் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது அதிகபட்ச வெப்பநிலை தமிழகம், புதுவை மற்றும் காரைக்கால் பகுதியில் பொதுவாக இயல்பை விட இருந்து அதிகபட்ச வெப்பநிலை திருத்தணியில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு செல்சியஸ் பதிவாகியுள்ளது. தமிழகத்தில் உள்ள மாவட்டங்களில் சமவெளி பகுதியில் நூற்றி பத்துலேருந்து நூற்றி ரெண்டு செல்சியஸ் பதிவாகியுள்ளது. அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில் தான் வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஏழு செல்சியஸ் வந்து பார்த்தீங்கன்னா உருவாகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதனால் மீண்டும் கோடை வெப்பம் அதிகரிக்கும் என்று வானிலை ஆராய்ச்சி மையம் கூறியுள்ளதால் பள்ளிகள் திறக்கும் தேதியினை ஜூன் பதினைந்தாம் தேதி ஒத்தி வைக்கலாம் என்று பள்ளிக்கல்வித்துறை முதற்கட்ட ஆலோசனை செய்து வருகிறது. இது குறித்து விரைவில் அறிவிப்பு வெளியாகும் என்று பள்ளிக்கல்வித்துறை வட்டாரங்கள் வந்து பார்த்தீங்கன்னா தகவல் வெளியிட்டிருக்கிறார்கள். ஸோ ஜூன் டென் வந்து ஸ்கூல் ரீஓப்பன் பண்ணிடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப வாய்ப்பு கம்மி தான். ஸோ வெயிலோட தாக்கம் வந்து அதிகரிக்கும் பட்சத்தில் கண்டிப்பாக பள்ளிகள் திறப்பு மீண்டும் ஒத்தி வைக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி தகவல் தொடர்ந்து வெளியாகி கொண்டிருக்கிறது. ஸோ அந்த ஜூன் எட்டு ஜூன் ஏழு வெப்பநிலை வந்து எப்படி இருக்குது, கனமழை இந்த மாதிரி இருக்குமா, ரெட் அலர்ட் ஆரஞ்சு அலர்ட்லாம் கொடுத்துருக்காங்களான்னு அதை பேஸ் பண்ணி தான் ஸ்கூல் ரீஓப்பன் வந்து பார்த்தோன்னா பண்ணுவாங்க. இல்லைனா மறுபடியும் பதினஞ்சாம் தேதிக்கு ஒத்தி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இதான் அப்டேட்டு. வீடியோ படுத்த ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மாணவ ஆசிரியர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.